மண் இங்கே உள்ள தண்ணியும் தான்.
சரி.
இந்த தண்ணியும் மண்ணும் சேர்ந்து நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த சைனிங் வரும். இப்படி கலட்டினா கண்ணாடியில் கலர் ஒட்டாமல் இருக்கணும்.
ஓகே ஓகே ஓகே.
இப்போ கிளாஸை எடுத்து வச்சுருவாங்க சார். கிளாஸ் வச்சு அதுக்கப்புறம் அந்த மோல்டு வச்சு அதுக்கப்புறம் அந்த பிராஸ் மோல்டு இருக்கும்.
ம் ம் சரிங்க.
அந்த மோல்டை வச்சு அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஊற்றுவாங்க.
ஓகே
டிசைன்ஸு கலர்ஸை பார்த்தா 400 டிசைன்ஸ் இருக்கும்.
சார் வணக்கம்.
வணக்கம்,
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆத்தங்குடி டைல்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துக்கே வந்திருக்கோம். ஸோ இதை பற்றி நிறைய பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்க சார். உங்கள் பேர், எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, அதை பற்றி சொல்லுங்களேன்.
என் பேர் ஆரோக்கியசாமி.
சரிங்க.
இது அன்னை ஆத்தங்குடி டைல்ஸ்னு ஆத்தங்குடியில தான் இருக்கும்.
சரி.
ஆத்தங்குடியில் முத்துப்பட்டினம்ங்கிற இடத்துல அங்கே உள்ளே இருக்கும்.
ம்
அந்த ஆத்தங்குடி பேலஸுக்கு பக்கத்தில் இருக்கும்.
ஓகே
இந்த நம்ம கம்பெனி இங்கே இருக்கும் மேனுஃபேக்சரிங்.
ஓகே. இப்போ காரைக்குடி அப்படி எடுத்துட்டாலும் அது சுற்று வட்டார பார்த்தீங்கன்னா ஆத்தங்குடி டைல்ஸ் வந்து ஒரு மிக பிரபலமான ஒன்று. ஸோ அதை பற்றி நிறைய பேசலாம். ஃபஸ்ட்டு ஆத்தங்குடி டைல்ஸ்னால் என்ன சார், அது புரியுற மாதிரி.
ஆத்தங்குடி டைல்ஸுங்கிறது ஆத்தங்குடி மண்ணை சார்ந்தது தான். ஆத்தங்குடியில் உள்ள மண்ணை வச்சு தான் அந்த டைல்ஸ் நம்ம தயார் பண்ணுறோம்.
ஓகே.
இதோட தனித்துவம்னா மண் இங்கே உள்ள தண்ணியும் தான்.
ம் சரி.
இந்த தண்ணியும் மண்ணும் சேர்ந்து நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த சைனிங் வரும்.
ம் சரி. இப்போ வந்து ஆத்தங்குடி டைல்ஸ்னால மண்ணும் இங்கே இருக்கிற தண்ணியும் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், ஓகே.
ஸோ அதை பற்றி பார்த்துடலாமா ஃபஸ்ட்டு? சார், இப்போ எந்த ஒரு பொருள் எடுத்துட்டாலுமே அந்த ரா மெட்டீரியல்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் முன்னாடி சொல்லியிருந்தீங்க ஆத்தங்குடி டைல்ஸுக்கு முக்கியமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மண்ணுன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
ஸோ இங்கே நம்ம கூட்டு வந்திருக்கீங்க. ஸோ இந்த மண்ணில் டைல்ஸ்க்கும் என்ன ஸ்பெஷல் சார், என்ன கனெக்ஷன் சார் இது?
இது வந்து ஆத்தங்குடி மண். இது வந்து சிவப்பு கலரில் இருக்கிறதுனால இது வந்து கலவைக்கு யூஸ் பண்ணிக்குவோம்.
சரி. ம்
இதுலேயே கொஞ்சம் கலருக்கு யூஸ் பண்ணுறது கொஞ்சம் ஒயிட் கலர்ஸில் இருக்கும், அந்த இந்த இருக்கும்.
சரி. ம்
அது வந்து நம்ம அந்த வெள்ளை கலர் மாதிரி வர்றது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்குவோம்.
ஓகே.
இப்போ ஆத்தங்குடி மண் மட்டும் இல்லாமல் ரிவர் சாண்டு மிக்ஸ் பண்ணி தான் நம்ம இப்போ டைல்ஸை ரெடி பண்ணுறோம்.
ம் ஓகே.
ஏன்னா ஆத்தங்குடி மண் அந்த அளவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லாமல் பத்தாததுக்கு நம்ம ரிவர் சாண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் போடுறோம்.
ம் ஓகே. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஆத்தங்குடி மண் இல்லாமல் வேற ஒரு மண்ணை நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா என்ன ஆகும் சார் அது?
ஆத்தங்குடி மண் இல்லாமல் அது நிறையா மண்ணு யூஸ் பண்ணுறாங்க. அது எப்படின்னு தெரியல. எம் சாண்டு அந்த மாதிரி நம்ம கம்பெனியில் ஆத்தங்குடி மண்ணும் ரிவர் சாண்டும் தான் நம்ம மிக்ஸ் பண்ணுறது.
ஓகே
அது ரெண்டையும் போட்டு தான் நம்ம கலருக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறது. அது மட்டும் போட்டால் தான் ஆத்தங்குடியோட தன்மை கரெக்டாக இருக்கும்.
ஓகே. இப்போ வந்து ரெண்டு விஷயம் சொன்னீங்க, ரிவர் சாண்டும் சொன்னீங்க, ஆத்தங்குடி மண்ணும் சொன்னீங்க. ஸோ இது ரெண்டுமே எடுத்ததுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸாக என்ன பண்ணுவீங்க சார்?
இது வந்து மண்ணை தனியாக சலிச்சு கலருக்கு தனியாக சலிச்சு எடுத்துருவோம்.
ஓகே.
இந்த இப்போ வெள்ளை கலர் மாதிரி இருக்கிறதா மண்ணாக நம்ம கலருக்கு யூஸ் பண்ணிக்குவோம்.
சரி.
இப்போ கலவைக்குன்னா அந்த சிவப்பு கலர் மண் மாதிரி இருக்கும், அதை யூஸ் பண்ணிக்குவோம்.
ஓகே.
இந்த மண்ணையும் கலரு எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறது.
ம்
டைல்ஸ் எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறதுக்கு கலர் எல்லாமே ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு ரேஷியோ இருக்கும்.
ஓகே
அது மாதிரி நம்ம ரெடி பண்ணி அந்த கலர்ஸை நம்ம அந்த மோல்டு மாதிரி வச்சு அதில் ரெடி பண்ணுறது.
ஓகே. பார்க்கலாமா?
அது ரெடி பண்ணுறது உங்களுக்கு காமிக்கிறோம்.
ஓகே வாங்க.
ஆத்தங்குடி மண் ஆற்று மணலையும் மிக்ஸ் பண்ணி இதை சலிச்சு இந்த மாதிரி வச்சு இதை கலவைக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க.
சார் இப்போ வந்து ரெண்டுத்துமே ஈவனாக வந்து மிக்ஸ் பண்ணிட்டீங்க, சலிச்சும் வச்சிருக்கீங்க. அடுத்த ப்ராசஸாக வந்து நம்ம எப்படி பண்ணுறது?
இப்போ கலர் வந்து மிக்ஸ் ரெடி பண்ணிக்குவோம். இப்போ வெள்ளை, சிகப்பு, மஞ்சள் இந்த மாதிரி கலர்ஸ் என்னென்ன கலர் நம்மளுக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி கலர்ஸை எல்லாத்தையும் ஒரு அளவு இருக்கும்.
ஓகே ஓகே
ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு அளவு இருக்கும். அந்த மாதிரி அதை ரெடி பண்ணி அதை மிஷினில் அரைக்கணும். அதை போய் பார்ப்போம்.
ஓகே சார். இப்போ வந்து கலர் வந்து சொல்லியிருந்தீங்க. மொத்தம் ஆத்தங்குடியில் வந்து எத்தனை கலர் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
கலர்ஸ் முதல்ல ஒரு 6-7 கலர்ஸ் தான் நார்மலாக இருந்தது முதல்ல.
சரி. ம்.
அதுக்கப்புறம் இப்போ உள்ள இங்கிலீஷ் கலர்ஸ் எப்படின்னா இன்னொரு ஒவ்வொரு கலரையும் மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு கலர் கொண்டு வர மாதிரி. இப்போ நிறையா பேர் என்ன பண்ணுறாங்கன்னா புதுசு புதுசாக கலர் கொடுக்குறாங்க.
ஓகே.
எனக்கு இந்த மாதிரி கலர்ஸ் வேணும், அதை நம்ம மிக்ஸ் பண்ணி என்ன ரேஷியோவில் போட்டால் அது அந்த கலர் மாதிரி வருதுன்னு போட்டு நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே, பார்க்கலாங்களா?
பார்க்கலாம். கலருக்குள்ள மண்ணை அப்படி ரெடி பண்ணி இது அதுக்கு வேற ஒரு சலிக்க வச்சு நைஸ் மண்ணாக வரணும்.
ம். ஓகே.
அதுக்காண்டி அதை சலிச்சு எடுத்துக்குவாங்க.
ம்.
சலிச்சு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு ரேஷியோ இருக்குது.
ஓ.
அது மாதிரி இந்த மிஷினில் அந்த கலர்ஸை மிக்ஸ் பண்ணி போடுவோம்.
ம். ஸோ இப்போ எங்களுக்காக வந்து ஒரு கலரில் வந்து ஒரு டைல்ஸ் வந்து எப்படி உருவாக்குறீங்கன்னு காட்ட முடியுங்களா?
ஓகே, அதாவது இது ஒரு க்ரீனும் ஊதாவும் கலந்தது எப்படின்னா கிரீனிஷ் ப்ளூன்னு சொல்கிற கலர்ஸு.
ஓகே. ம்.
இதுவும் ஒரு இங்கிலீஷ் கலர்ஸ் மாதிரி தான்.
ம்.
இதுவும் ஒரு கஸ்டமர் கேட்டிருக்காங்க. அது எப்படி உங்களுக்கு அதை ரெடி பண்ணி அந்த கல்லை உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறோம்னு அந்த கலரை ரெடி பண்ண சொல்லி கல்லை உங்களுக்கு ஊற்றி காமிச்சிருவோம்.
ஓகே சார். இப்போ வந்து அதுக்கு என்ன சார் பண்ணணும் இப்போ?
இப்போ வந்து அந்த கலர் வந்து அளந்து இந்த மாதிரி மிஷினில் போடணும்.
ஓகே சார், அதுக்கு என்ன ரேஷியோ ஏதாவது வச்சுருக்கீங்களா எப்படி சார் அது?
ஆமாம், அது ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு ரேஷியோ வரும். இப்போ இந்த கலருக்குன்னா மண், இந்த ஊதா, அதுக்கப்புறம் பச்சை, அதுக்கப்புறம் சிமெண்ட்டு, ஒயிட் சிமெண்ட் வரும்.
ஓகே. ம். ஓகே. ம்.
ஏன்னா இந்த ரெண்டு கலரும் சேர்ந்தா எப்படி அது வருங்கிறதுக்கு ஒரு அளவு இருக்கும். அந்த அளவில் நாங்கள் மிக்ஸ் பண்ணி போட்டுருவோம்.
ஓகே. ம்.
அதை ரெடி பண்ணி அதுக்கப்புறம் நம்ம கல் ஊற்றுறது ரெடி.
ஓகே. இப்போ இந்த ப்ராசஸ் எப்படி நடக்கும் சார் இப்போ?
இப்போ அவங்க மண்ணை அளந்து போட்டுருவாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு அளவு கலரு, அதுக்கப்புறம் என்னென்ன நம்ம அந்த கலருக்குள்ள ஆக்சைடு எல்லாமே அதில் மிக்ஸ் பண்ணி இது மிஷினில் ஒரு 10 நிமிஷம் அரைச்சிருவோம்.
ம். சரி. ம்.
அடுத்தது இப்போ ஊதா போட்டிருக்காங்க. அடுத்து பச்சை, இன்னொரு பச்சை இருக்கும். ஊதாவும் ரெண்டு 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 டப்பா வரும். அதுக்கப்புறம் பச்சை வரும், கிளி பச்சை. அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணோடனே அந்த கிரீனிஷ் ப்ளூ வரும். அதுக்கப்புறம் சிமெண்ட்டு, ஒயிட் சிமெண்ட் எல்லாம் மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ ஆட் பண்ணுறது கல்மா பொடி சார்.
சார் இப்போ வந்து எல்லாமே எல்லா ரேஷியோலையும் கலந்துட்டோம். ஸோ அடுத்து என்ன பண்ணோம் சார் இது?
இது அதுக்கப்புறம் லாக் பண்ணி இந்த மாதிரி இது லாக் மிஷினை போட்டு விட்டோம்னா அது மிக்சிங் ஆகிடும்.
ஓகே. ஓகே.
ஒரு 10 நிமிஷம் ஓடுனுச்சுன்னா அரைச்சிரும். அரைச்சி அந்த கலர்ஸ் வந்துடும்.
ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம எடுத்து எப்படி டைல்ஸ் ரெடி பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ரெடி பண்ணி இங்கே கொண்டாந்து இங்கே வச்சுருக்காங்க.
ஓகே.
அதை வந்து தண்ணியில் இந்த மாதிரி போட்டு அதை கிண்டி கல்லாக ஊற்றுவாங்க.
ம். ஓகே, அது பார்க்கலாங்களா?
அக்கா அதை கிண்டி காமிங்க.
ஓகே சார், இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் சார்?
இப்போ அடுத்து அந்த கலரை எப்படி அந்த என்ன டிசைன்ஸ் ஊற்றுறாங்களோ அந்த டிசைனில் அந்த கலரை ஆட் பண்ணி டைல்ஸு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க.
ஓகே. ம். ஓகே ஓகே ஓகே.
இப்போ கிளாஸை எடுத்து வச்சுருவாங்க சார். கிளாஸ் வச்சு அதுக்கப்புறம் அந்த மோல்டு வச்சு அதுக்கப்புறம் அந்த பிராஸ் மோல்டு இருக்கும், அந்த மோல்டை வச்சு அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஊற்றுவாங்க.
ம் ம். சரிங்க. ஓகே.
இது வெள்ளை கலர் சார்.
ம்
வெள்ளைக்குள்ள கலர் நம்ம தனியாக கையில் கலக்கணும். இது மிஷினில் கலக்க வேண்டியது கிடையாது.
ம். சரிங்க சார். இந்த
டிசைன்ஸ் நிறையா இருக்கும் சார். இது இந்த டிசைனில் இந்த ஒயிட்டும் இந்த கலர்ஸும் வரும்.
ஓகே, இந்த மோல்டில் வந்து பாதி தான் ஊற்றுறாங்க, எதனால சார்?
பாதியில் அந்த டிசைனோட அளவு அவ்வளோதான். அந்த டிசைனுக்கு அந்த கலர் அவ்வளோதான் ஊற்ற முடியும். ஃபுல்லாக ஊற்றுனா கலர் மேலே வந்து டிசைன்ஸ் மாறிடும்.
சரிங்க.
அதனால அந்த டிசைனில் இவ்வளோதான் நம்ம ஆட் பண்ண முடியும் கலர். இப்போ அந்த கலர் டிசைன்ஸு ஊற்றி அதுக்கு மேலே அந்த உதிரி மாதிரி போடுவாங்க சார். அதுக்கப்புறம் அதை இன்ஜினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் இந்த கலரை வச்சு மிக்ஸ் பண்ணி அமுக்கி விடுவாங்க. இது ஒரு டிசைன், இன்னொரு டிசைன் அந்த மாதிரி ஊற்றுவாங்க. இன்னொரு டிசைன் எல்லாம் ஊற்றுவாங்க. அதுக்கப்புறம் அந்த கலவை வச்சு மேலே உள்ள கலவை வச்சு தயார் பண்ணுவாங்க. மொத்த டோட்டல் திக்னஸ் 18 mm வரும் சார்.
ஓகே சார், இப்போ இந்த கலவை போட்டதுக்கப்புறம் இது என்ன சார் பண்ணணும்?
அந்த கல் இன்னைக்கு ரெடி பண்ணுறத மறுநாள் காலையில் இந்த மாதிரி தொட்டிக்குள்ளே தண்ணிக்குள்ளே எடுத்து போடணும் சார். தொட்டிக்குள்ளே 2 நாள் ஊறணும் சார் டைல்ஸ். அந்த டைல்ஸ் அதுக்கப்புறம் மறுநாள் இப்படி ஊற போட்டு நேற்று ரெடி பண்ண டைல்ஸு, இந்த டைல்ஸ் இது மாதிரி 2 நாள் தண்ணியில் ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நம்ம அந்த டைல்ஸை எடுத்து அது மாதிரி காய வச்சு ஒரு 1 வீக் அப்புறம் அந்த கண்ணாடி தானாக கலந்து வரும்.
ம் ம்.
அதாவது இந்த கலர்ஸ் நம்ம டைல்ஸ் இருக்கிறத இப்படி கழட்டினா கண்ணாடியில் கலர் ஒட்டாமல் இருக்கணும்.
ஓகே.
இது டைல்ஸ் எல்லாம் ரெடி ஆனது முழுசாக
சரிங்க. ஓகே சார், இப்போ ஒரு டைல்ஸ் வந்து உருவாகிறதுக்கு மேக்ஸிமம் எத்தனை நாள் ஆகும் சார்?
10 டேஸ் ஆகும்
10 டேஸ். இந்த க்யூரிங் ப்ராசஸ்லேருந்து எல்லாமே.
எல்லாமே.
ம். அதுக்குள்ளே முடியாதுங்களா?
ஏன்னா டைல்ஸ் நம்ம ஆர்டர் பேஸ் பண்ணி தான் கிடைக்கும் ஆத்தன்குடியில்.
ம்.
நம்மள்கிட்ட இவ்வளவு டைல்ஸ் இருந்தாலும் எல்லாமே இது ஆர்டருக்குள்ளது தான்.
சரி.
நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறது இல்லை. ஏன்னா ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஒவ்வொரு டிசைன்ஸ் பிடிக்கும். எல்லாருக்கும் இந்த டிசைன் பிடிக்கும்னு பண்ண முடியாது. அவங்களுக்கு என்ன கலரில் என்ன டிசைனில் கேட்குறாங்களோ அவங்க அதை ரெடி பண்ணி கொடுப்போம். நம்ம கண்ணாடியில் கலர் ஒட்டாமல் வந்தால் தான் நேச்சுரலாக இருக்கணும்.
ஓகே. சரி.
அவசரமாக கழட்டினோம்னா கண்ணாடியில் ஒட்டிக்கிட்டு வந்துச்சுன்னா அந்த சைனிங் கிடைக்காது.
ம். ஓகே சார், மொத்தம் நம்மக்கிட்ட எத்தனை டிசைன் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
டிசைன்ஸு கலர்ஸை பார்த்தா 400 டிசைன்ஸ் இருக்கும். கலர்ஸு எப்படின்னா ஒரு டிசைனாக 10 கலரில் கூட போடலாம்.
ஓகே.
அது மாதிரி டிசைனாக பார்த்தா ஒரு 400 டிசைன். மோல்டு அந்த மாதிரி ஆத்தங்குடி டிசைன்ஸாக பார்த்தா ஒரு 100 டிசைனுக்கு குறைஞ்சபட்சம்.
ம் ம்.
பிளெயின் டைல்ஸு அந்த டிசைன்ஸு அது மாதிரி ஒரு 100 டிசைன்.
ஓகே சார், இப்போ ஸ்கொயர் ஃபீட் வந்து என்ன ரேட்டில் போயிட்டுருக்கு சார்?
ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நார்மலாக 55 ரூபாயிலிருந்து 65 ரூபா வரைக்கும் வரும்.
ம்.
ஸ்கொயர் ஃபீட்டாக.
ம்
பீஸ் கணக்குன்னா 38 ரூபாயிலிருந்து 42 ரூபா வரைக்கும் வரும். டிசைன்ஸ் வேரியேஷன்னா குவாலிட்டியில் வந்து காம்ப்ரமைஸ் இல்லை.
ம்
டிசைன்ஸ் தான் அது நிறையா ஆக ஆக கல் ரெடி பண்ணுறது டைம் லேட் ஆகும்.
ஓகே.
ஈஸியான டிசைன்ஸ் ஒரு நாளைக்கு 200 போடுறாங்கன்னா அந்த டிசைன்ஸ் நிறையா வர வர ரொம்ப டைம் ஆகும், கம்மியாக போடுவாங்க.
ம் ம் ம்
அதனால தான் அந்த காஸ்ட்டு.
ம்
குவாலிட்டிக்கு மற்றபடி கலரு, சிமெண்ட் இதுல எல்லாம் எதுவும் மாற்றம் இல்லை, எல்லாமே ஒரே மாதிரி தான் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம்.
ம் ஓகே. இப்போ ஒரு இடத்துல வந்து டைல்ஸ் போடுறோம் அப்படின்னா, ஸோ இது எல்லா கிளைமேட்டுக்கும் எப்படி சார் இப்போ சம்மர் வருது, வின்டர் வருது, அந்த வீடுகளுக்கு
அதாவது ஆத்தங்குடியில் ஸ்பெஷல் நான் சொன்னது ஃபஸ்ட்டு வந்து இது நடக்க நடக்க சைனி கிடைக்கும்.
ம்
இன்னொன்று இந்த கால்வலி இதெல்லாம் வரலன்னு கஸ்டமர்ஸ் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
இது நம்ம நார்மலாக நம்ம வீட்டில் உள்ள மண் தர மாதிரி அந்த மாதிரி அப்படி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இது வந்து நல்ல வெயில் நேரத்தில் ரொம்ப ஹாட்டாகவும் கீழே உட்காந்து அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப சூடாகவும் இல்லாமல், அதே மாதிரி மழை நேரத்தில் ரொம்ப தண்ணி வர்ற மாதிரி அப்படி குளு குளுன்னு தண்ணி வர்ற மாதிரிலாம் இருக்காது.
ம் ம்
அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும்.
ம்.
இது மண்ணோட இயற்கையாக கிடைக்கிற மண்ணுங்கிறதுனால அந்த தன்மை அப்படியே இருக்கும்.